ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து சனிக்கிழமைங்க, சனி மகா பிரதோஷம். காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேங்க. கிளைமேட் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த நாள்ல இருந்து நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் வெயில் இல்லைங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி தான் இருக்குது. காலையில் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை கொஞ்ச நேரம் நல்லா ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சேங்க. காலையிலே எனக்கு சிவ வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம் வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு காலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. என்ன பிரதோஷ காலம் அப்படின்னா நாலரை ஆறு அந்த டைம்ல நம்ம கோவிலில் இருப்போம், வீட்டில் செய்ய முடியாது அப்படின்றதுனால வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு தாங்க போவேன். தீபம் ஏற்றிட்டு வெளியே போகலாமான்னா போகலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம கோவிலுக்கு தானே போகிறோம். அதனால காலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. என்கிட்ட வந்து குட்டியாக ஸ்படிகலிங்கமும் நந்தியும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி எளிமையாக நெய்வேத்தியம் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் தாங்க இன்னைக்கு என்னுடைய வழிபாடு இருக்குங்க. இன்னைக்கு ஒரு நாள், அதாவது சனி பிரதோஷம் ஒரு நாள் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நூத்தி இருபது பிரதோஷங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு வந்திருக்கிற சனி பிரதோஷம் மாதிரி அடுத்து வரக்கூடியதும் சனி பிரதோஷம் தாங்க. ஸோ அந்த ரெண்டு சனி பிரதோஷத்தையும் மிஸ் பண்ணாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எளிமையான முறையில வழிபாடு செஞ்சுக்கலாங்க. சனி பகவானுக்கு குருவாக இருக்கிறவர் அப்படின்னா அந்த ஈசன் தாங்க. சனி பகவான் நம்ம கிட்ட நெருங்கவே கூடாது. அதோட ஈசனை நாம நெருங்கணும் அப்படின்னா இந்த முறையில வழிபாடு செஞ்சாலே போதுங்க. சனிக்கிழமையில வர பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல சனி பகவான் சிவபெருமானை வணங்கி சனீஸ்வர பட்டத்தை பெற்றார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. ஈசன் வந்து சனி பகவானுக்கு சனீஸ்வர பட்டத்தை கேட்ட உடனே அப்படியே இந்தா அப்படின்னு தூக்கி கொடுத்துடலங்க. சனிக்கிழமையில பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை யார் ஒருத்தர் நம்பி வழிபாடு செய்யறாங்களோ அவங்கள வந்து சனி பகவான் எதுவுமே செய்யக்கூடாது. சனிக்கிழமை பிரதோஷ நேரத்துல ஈசனை வழிபாடு செய்யறவங்களுக்கு சனி பகவான் பெரிய அளவுல துன்பங்களை கொடுக்க கூடாது அப்படின்ற கட்டளையை போட்டுட்டு தான் சிவபெருமான் வந்து சனி பகவானுக்கு சனீஸ்வர பட்டத்தை கொடுத்ததாக புராண கதைகள் எல்லாம் சொல்லுதுங்க. இதனோட அடிப்படையில நாம சனி பகவானோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறணும் அப்படின்னா சனிக்கிழமையில வர பிரதோஷ நேரத்துல சிவபெருமானோட பாதங்களை பிடிச்சுக்கிறத தவிர வேற எதுவுமே வழி இல்லைங்க. அவருடைய பாதத்தை சரணாகதி அடைவதுதான் ஒரே வழிங்க. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல ரெண்டே ரெண்டு வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு சிவன் கோவில போயிட்டு நம்ம உட்கார்ந்தாலே போதுங்க. நாம வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப பக்கத்திலே போயிடலாங்க. அதுக்கப்புறம் சனி பகவான் நம்மளை எதுவுமே செய்ய மாட்டாருங்க. சிவபெருமான் பக்கத்துல போன தைரியத்துல தலகணத்துல நாமும் தப்பு எதுவும் செய்யக்கூடாது. அதையே நாம நினைவுல வச்சுக்கணுங்க. நமக்கு தான் சிவபெருமான் துணையா இருக்கிறாரே, நமக்கு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்ற தலக்கணம் ஒருபோதும் நம்மளுக்கு வரக்கூடாதுங்க. இதோட மட்டுமா, சனிக்கிழமையில வர பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு ஒரு நாலு பேருக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க கையால அன்னதானமோ இல்ல வஸ்திர தானமோ இல்ல உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய சாபம் விலகுங்க, பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான நாள் பாருங்க இன்னைக்கு. இந்த பிரதோஷ நாள்ல, அதுவும் குறிப்பா சனி பிரதோஷ நாள்ல ஈசனுடைய வழிபாட்டை யாருமே தவற விடக்கூடாதுங்க. பிரதோஷ நேரத்துல ஒருவேளை நீங்க வந்து ஆஃபீஸ்ல இருக்கீங்க, வேலையில இருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. மனசுக்குள்ள குடியிருக்கிற நம்மளுடைய சிவலிங்கத்துக்கு மானசீகமா ஒரே ஒரு நிமிஷம் ஒரு வில்வ இலையை சாத்தி ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை மட்டும் ஆத்மாத்மா சொன்னா கூட போதுங்க, சிவனோட பக்கத்துல நீங்க போகக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்குங்க. சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னா நேர்ல போய் பார்த்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. மானசீகமா செஞ்சாலே அதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் இருதயாலீஸ்வரர் கோவில் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இருதயாலீஸ்வரர் கோவிலுக்கு தாங்க ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கு நான் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வருவேன். இங்க இருக்கிற ஈஸ்வரர் வந்து மன ஆலய ஈஸ்வரர், அம்பாள் வந்து மரகதாம்பிகை. திருநின்ற ஊர்ல பிறந்த பூசலார் அங்க இருக்கிற சிவலிங்கத்தை தினமுமே தரிசிச்சுட்டு வர்றார். அந்த லிங்கம் வந்து மேற்கூரை இல்லாம வெயிலையும் மழையில நனையுதுங்க. இதை பார்த்த பூசலாருக்கு சிவனுக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு ஆசை வருதுங்க. அவர்கிட்ட பொருள் ஏதும் இல்லாததுனால தன் மனசுக்குள்ளேயே கோயிலை கட்டுறார். அதே நேரத்துல காஞ்சிபுரத்துல ஒரு மன்னன் வந்து சிவனுக்கு உண்மையான கோயிலை வந்து கட்டிக்கிட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல கோயிலை வந்து கட்டி முடிச்சுட்டு ஒரே நாள்ல கும்பாபிஷேகம் நடத்த வந்து நாள் குறிக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி மன்னனோட கனவுல போன சிவபெருமான் திருநின்ற ஊர்ல பூசலார் அப்படின்ற அடியார் வந்து கும்பாபிஷேகம் செய்ய நாள் குறிச்சிட்டதுனால மற்றொரு நாள் நீ வந்து கும்பாபிஷேகம், அதாவது காஞ்சிபுரம் கோயில கும்பாபிஷேகத்தை வைத்துக் கொள்ளும்படி சிவபெருமான் வந்து மன்னனோட கனவுல போய் சொல்றார். மன்னனும் அதை ஏற்றுக்கிட்டு திருநின்ற ஊர் போயிட்டு பூசலாரை சந்தித்து தான் வந்து குடமுழுக்கு நடைபெற உள்ள கோயிலை காண வந்துள்ளதாக சொல்றாருங்க. நடந்த விஷயத்தை வந்து பூசலார் சொன்னதுமே அன்பால மனசுல கட்டுற கோவிலுக்கும் ரொம்ப செலவு செஞ்சு கட்டப்படும் கோயிலுக்கும் இருக்கிற வேறுபாட்டை வந்து மன்னன் தெரிஞ்சுக்கிறாருங்க. குறிப்பிட்ட நாள்ல பூசலார் எழுப்பிய மன கோயில்ல சிவபெருமான் எழுந்தருளினார். பூசலாரின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வகையில மன்னன் வந்து இந்த தலத்துல நிஜமாவே கோயில் கட்டி சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து அதுக்கு வந்து இருதயாலீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தை வந்து சூட்டுறாருங்க. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம மனசார நினைச்சா கூட போதும் சிவபெருமான் வந்து நமக்கு அருள் பாலிப்பார் அப்படின்றதுக்கு இதை விட ஒரு எடுத்துக்காட்டு வேற எதுவுமே கிடையாதுங்க. இருதய நோய் இருக்கிறவங்க இருதயாலீஸ்வரர் கோவில்ல வந்து வழிபாடு செஞ்சா அதனுடைய தாக்கம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இங்க வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோயில், ரொம்ப அழகா இருப்பாரு இங்க சிவலிங்கங்க. இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா, பூசலாரோட சிலை வந்து சிவபெருமானோட மூலஸ்தானத்திலேயே இருக்கிறது தாங்க இந்த கோயிலோட தனி சிறப்பு. இந்த கோயில்ல நடக்கிற ஒவ்வொரு விசேஷத்துக்கும், அது பிரதோஷமா இருந்தாலும் சரி, வேற எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, எங்க கடையில இருந்து தாங்க மாலை போகும். அங்க இருக்கிற சுவாமிக்கு நான் தான் வந்து சரம் கட்டி கொடுப்பேன். அதை சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எல்லா பிரதோஷத்தன்னைக்கும் போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னா சம்டைம்ஸ் என்னால் போக முடியாதுங்க. கடையில் வேலை இருக்கும், இல்லை வேற ஏதாவது ஒரு வேலை இருக்கும் அப்படின்றதுனால போக முடியாது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், அதாவது பிரதோஷ நாள் மட்டும் இல்லாமல் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, ஒரு பிறந்த நாள் வருது, ஒரு கல்யாண நாள் வருதுன்னா நேராக வந்து இருதயாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு வரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அங்கே இருக்கிற அம்பாலும் சரி அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அங்கே இருக்கிற சிவபெருமானை பார்க்கறதுக்கு காண கண் கோடி வேணும் அப்படின்னு தாங்க சொல்லலாம். வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்களும் ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போலாங்க. ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா வெறும் கையோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் கையோட போனா வெறும் கையோட தான் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி. இப்ப பிரதோஷ டைம்ல கோவிலுக்கு போறோம் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. நம்மளால என்ன முடியுமோ ஒரு விபூதி கூட வாங்கி கொடுக்கலாம். ஒரு பத்து ரூபாய்க்கு வில்வ இலை வாங்கி கொடுத்தா கூட போதுங்க, அதை சந்தோஷமா வந்து சிவனை ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வில்வ இலை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு பிரசாதமா வில்வ இலை கொடுப்பாங்க பாத்தீங்களா? அதை வந்து பத்திரமா எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சுக்கணுங்க. அந்த வில்வ இலையை பீரோல வைக்கிற பணம் வைக்கிற பெட்டியிலோ நகை வைக்கிற பெட்டியிலோ வைக்கலாங்க, பூஜை அறையில வைக்கலாம். அந்த இலைகள் வந்து காஞ்சு போனாலுமே அதுக்கான மகத்துவம் அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது வில்வ இலைக்கு வந்து நிர்மால்யம் கிடையாது. அது எத்தனை தடவை வேணாலும் கழுவிட்டு கழுவிட்டு நம்ம வந்து பயன்படுத்தலாம், பூஜைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷம் கூட வச்சு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஈசன் கோவில்ல இருந்து சிவபெருமான் கோவில்ல இருந்து பூஜையில செய்த வில்வ இலையை வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றது அந்த ஈசனே நம்ம வீட்டுல இருப்பதுக்கு சமம் அப்படின்னு சொல்லலாங்க. அதுவும் இன்னைக்கு சனிக்கிழமையோட சேர்ந்து வர பிரதோஷ நாள்ல சிவன் கோவில்ல இருந்து ஒரு வில்வ இலை கிடைச்சாலுமே அது ஒரு கோடி ரூபாய்க்கு சமங்க. அது ஒரு பொக்கிஷம், தவற விடாதீங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த வில்வ இலையை கொண்டு வந்து உங்க பூஜை அறையில வைங்க, உங்க பணப்பெட்டியில வைங்க, உங்க பீரோல வைங்க. அதை எங்க வேணாலும் வைக்கலாங்க. எங்க வந்து உங்களுக்கு செல்வம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேங்க. அது மட்டும் இல்லைங்க, செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேர பகவான். இவங்க ரெண்டு பேருக்குமே செல்வத்தை வாரி வழங்கியவர் அப்படின்னா சிவபெருமான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானை நாமும் வழிபாடு செய்யும் போது நமக்கும் செல்வ செழிப்பை அந்த சிவபெருமான் கொடுப்பாருங்க. அப்படி சிவபெருமான் நமக்கு செல்வ செழிப்பை தருவதற்காக சனி மகா பிரதோஷ நாள்ல சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. அப்படியே அதுல ஒரு சூட்சுமமும் இருக்குங்க.
என்னன்னா, இப்போ பூஜை அறையில் நம்ம பூஜையெல்லாம் செய்கிறோம். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட அதிகமான காசு, அதாவது ஒரு ஐநூறுரூபா இருக்குது, இல்லை ஐநூறுரூபா இல்லைங்க ஒரு இரநூறுபா தான் இருக்குது, நூறுரூபா தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற காசில் அதிகபட்சமான தொகை எவ்வளவோ அந்த தொகையை நூறுரூபா இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அதை வந்து நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் சிவ சிவ வசி வசி அப்படின்ற மந்திரத்தை சொல்லணுங்க. எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாங்க. குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழு தடவை சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் அந்த ரூபா நோட்டை எடுத்து அப்படியே சிவபெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சிடலாங்க. அன்னைக்கு ஃபுல்லாவே அப்படியே இருக்கட்டுங்க. விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம், விரதம் இருக்க முடியாதவங்க ரொம்ப எளிமையான முறையில் ஏதாவது சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். கூடுமான வரைக்குமே சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நாள் தானே.
காலையிலேருந்து நம்ம சாயந்தரம் வரையும் விரதம் இருந்துட்டு சாயந்தரம் நம்ம கோவிலில் இருக்கிறோம் அப்படின்னா கோவிலில் கொடுக்குற பிரசா பிரசாதத்தை சாப்பிட்டு வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம ஏதாவது நெய்வேத்தியம் வந்து வைப்போம் இல்லைங்களா, அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு வந்து விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்துதுங்க, அது எதுவும் கட்டாயம் கிடையாதுங்க. ஒருவேளை நீங்கள் கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ காலையில் வீட்டில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த ரூபா நோட்டை கையில் வச்சு ஓம் சிவ சிவ வசி வசி அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு பூஜை அறையிலே வச்சுட்டு கோவிலுக்கு நாலரை ஆறு பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போகிறோன்னா கையோட அந்த நோட்டையே நம்ம கையோட எடுத்துகிட்டு போயிடணுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்தணும். கூட்டத்தில் போயிட்டு நம்ம அடித்து பிடிச்சி சிவனை பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. பிரதோஷ நேரத்தில் கோவிலில் இருந்தாலே போதும். அந்த கோவிலை அடி எடுத்து வச்சுட்டாலே சிவன் வந்து நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருவார். நம்ம போய் சிவனை பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. பொறுமையாக கூட போய் பார்த்துக்கலாம். நிறைய பேர் செய்கிற தப்புன்னு அவங்க மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூடிக்கிறாங்கங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியவே மாட்டேது. பின்னாடி நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க, முன்னாடி எழுந்து நின்றுட்டா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க. அதை வந்து நம்ம ஜனங்க புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. அது மட்டும் இல்லாம நந்தி அபிஷேகம் தான் மெயின் பிரதோஷ நேரத்துல. நந்தி கிட்ட சொன்னாலே அது டைரக்டா சிவன் கிட்ட போயிடுங்க. ஆனா என்ன பண்ணிடுறாங்க நம்ம ஜனங்கள்லாம் போயிட்டு சிவலிங்கத்துக்கு முன்னாடி போயிட்டு அங்கேயே நின்னுடுறாங்க, விலகவும் மாட்டேன்றாங்க. அங்கேயே நின்று சிவனோட அபிஷேகத்தை நாம மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதை வந்து நம்ம மாத்திக்கணுங்க. சிவன் கோயில்ல உட்காந்துட்டாலே போதுங்க. இந்த ரூபா நோட்டை எடுத்து போனோம் பார்த்தீங்களா, அதை வந்து கையில வச்சுட்டு ஓம் சிவ சிவ வசி வசி அப்படின்ற மந்திரத்தை எத்தனை தரம் சொல்ல முடியும். கோவில்ல வந்து கணக்கே கிடையாதுங்க. எத்தனை தரம் வேணாலும் சொல்லிடலாம். சொல்லிட்டு வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த ரூபா நோட்டு வில்வேலை கிடைச்சது அப்படின்னா அந்த வில்வலை அதை அப்படியே கொண்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையில வச்சுட்டு நம்மளுடைய பணம் நகை வை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. செல்வ செழிப்பை தருங்க. அது ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே வந்து அதனுடைய பலன் என்னன்றது உங்களுக்கு புரியுங்க. சிவபெருமானோட பரிபூரணமான அருளை பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இந்த எளிமையான வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. ஓம் சிவ சிவ வசி வசி.